ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இங்கே இருக்கிற எல்லாரும் உன்னை அசிங்கமாக பேசிகிட்ருக்காங்க. ரேவதி, முதல்ல இந்த குழந்தை யாரு, இந்த குழந்தைக்கு உனக்கு என்ன சம்மந்தம் சொல்லு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும் உடனே நம்ம ரேவதி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்கட பொண்ணுமா, அவங்க திடீர்னு இல்லாமல் போயிட்டாங்க, அதான் எனக்கு கஷ்டமாக போச்சு, நான் தான் ஏன் அந்த குழந்தையோட அம்மான்னு சொல்லி வளர்த்துட்டு வரேன், கல்யாணம் முடிச்சதும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு இருந்தா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னதும் உடனே சிவனாண்டி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏமா சாமுண்டீஸ்வரி, இதெல்லாம் உன் பொண்ணு நம் சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு, வேற எவனாச்சும் காதுல பூ சுத்திட்டு வருவான், அவன்கிட்ட போய் சொல்ல சொல்லு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு யாரோ ஒருத்தங்க குழந்தைன்னு கதை அளந்துட்டு இருக்கா உன் பொண்ணு, இதை எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்களே, ஏயா இதெல்லாம் என்ன இதுன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சிவனாண்டி சொன்னது. போதும் சிவனாண்டி, உன்ன மாதிரி ஒன்றும் என் பொண்ணு அசிங்கம் பிடிச்சவ கிடையாது, இங்க பாரு, இன்னொரு வாட்டி எங்க குடும்ப விஷயத்துல தலையிட்ட அதுக்கப்புறமா உன்னை நான் இங்கேயே இல்லாம பண்ணிடுவேன், என் பொண்ணு எப்பவுமே பொய் சொல்ல மாட்டா, என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு அவளுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்கட குழந்தை தான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. இங்க பாரு ரேவதி, நீ ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் முடிச்சதும் தீபாவை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போகலாம், புரியுதா அப்படின்னதும் ரொம்ப நன்றிமா என்ன நம்பினதுக்கு அப்படின்னுட்டு ரேவதி ரொம்ப சந்தோஷமா மனமேடையில உட்காடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தியும் ரேவதி பக்கத்துல உட்காடுறாங்க. ஸோ நல்லபடியா வந்து தாலியும் கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லார காலையும் விழுந்து கார்த்தியும் ரேவதியும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து பாட்டிக்கிட்ட வந்து, ஏய் என்ன கிழவி பெருசா சவாலெல்லாம் விட்ட, இப்போ புரியுதா இந்த சாமுண்டீஸ்வரி யாரு அப்படின்னதும், பொடி பொடி பைத்தியக்காரி, என் பேரும் தாண்டி உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியும் வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பினதும், சரிப்பா வாங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு பாட்டி சொன்னதும், இங்க பாரு எங்க கூட்டிட்டு போக போற, என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு உன் பொண்ணு கல்யாணத்தை நீ பார்த்த, ஆனா அந்த பையனோட அம்மா பார்த்தாங்களா, அவங்க அம்மாவுக்கு இதுல சம்மதமா, இதை பத்தி எல்லாம் யோசிச்சியா சாமுண்டீஸ்வரி, உனக்கு உன்னோட பிடிவாதம் தான் முக்கியம், அடுத்தவங்க முக்கியமே இல்லாம போயிட்டாங்கல்ல அப்படின்னு பாட்டி கேட்டதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அப்போதான் ஞாபகம் வருது. ஆமால இங்க பாரு ராஜா, அவசர அவசரத்துல இந்த கல்யாணம் நடந்ததால உன் அம்மாவை பத்தி நான் யோசிக்காம விட்டுட்டேன், இதனால உனக்கு ஏதும் கோபமா அப்படின்னதோ. ஐயோ என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிப்பா இப்போ உங்க அம்மாவும் ஃபோன் போட்டு வர சொல்லு, அவங்க காலில் விழுந்து ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னதும் கார்த்தி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ சாமுண்டீஸ்வரி என்ன பேசிட்டு இருக்க, இப்போ இந்த கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னா கண்டிப்பா அவங்களோட அம்மா தாங்கிக்கவே மாட்டாங்க, நாம தான் அவங்க காலடிக்கு போய் அவங்கள சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரணும், பெரிய மனுஷி மாதிரியா பேசுற அப்படின்னதும் இங்க பாரு நான் என் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துல தலையிடாத அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பாட்டியை சத்தம் போடுறாங்க. உடனே நம்ம கார்த்தி வந்து ஆமா மேடம் அவங்க சொல்றதும் ஒரு வகையில சரிதானே, ஸோ நானும் ரேவதியுமே போய் கோவிலில் தான் கண்டிப்பா அம்மா இருப்பாங்க, அவங்கள சமாதானப்படுத்தி நாங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னதும் அப்படின்னா சரி ராஜா போயிட்டு வாங்க அப்படின்னதும் என்னால முடியாதுமா, வேணும்னா அவரு போயிட்டு வரட்டும் அப்படிங்கிறாங்க ரேவதி. என்ன பேசிட்டு இருக்க ரேவதி, கல்யாணம் பண்ண பொண்ணு நீ தானே, ரெண்டு பேரும் தானே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், அதனால போயிட்டு வாமா அப்படின்னதும் உடனே நம்ம பாட்டி வந்து ரேவதி பாட்டி நானும் வரேன் வா போகலாம் அப்படின்னதும் இங்க பாரு எதுக்காக சம்மந்தம் இல்லாம என் பொண்ணு பின்னாடி நீ போற, இங்க பாரு பெரியவங்க யாராச்சும் போக வேணாமா சாமுண்டீஸ்வரி, பரவாயில்ல நானும் என் பொண்ணு பொண்ணு கூட போய்க்கிறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம காட்டி வந்து பயப்படுறாங்க. ஐயோ இவங்க வந்தா அம்மா யாருன்னு கண்டுபிடிச்சிடுவாங்களே அப்படின்னு. இங்க பாரு இப்போ நீ அவங்களுக்கு சம்மந்தி, முறைப்படி உன் வீட்டுக்கு வர வளைச்சுதான் நீ அவங்க கிட்ட இப்படி திடீர் திடீர்னு அவங்களுக்கு தெரியாம கல்யாணம் நடத்தினதால மன்னிப்பு கேட்டு அவங்கள சமாதானப்படுத்தணும், இப்படி திடீர்னு சட்டுப்பட்டுன்னு அவங்க முன்னாடி நின்னா கோபப்பட மாட்டாங்களா அப்படின்னதும் ஆமாமா அந்த ஆமாமா அம்மா சொல்றது சரிதான் சாமுண்டீஸ்வரி, என்னங்க உங்க அம்மாவுக்கு வக்காலத்து வாங்குறீங்களா அப்படின்னதும் உடனே கார்த்தி அம்மாவை பார்க்க விடாம பண்றதுக்காக மயிலும் ராஜராஜனும் வந்து ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. அத்தை ஆமா அத்தை யோசிச்சு பாருங்க, இப்ப அவங்க ரொம்ப மன வருத்தத்துல இருப்பாங்க, நாம அவங்கள இப்படி திடீர்னு போய் பார்க்காம முறைப்படி சமாதானப்படுத்துறது தானே சரி அப்படின்னதும் அப்படின்னா சரி அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. அப்ப நம்ம ராஜராஜன் கவலைப்படாதம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னதும் சரிங்க அப்ப போயிட்டு வாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் மயில் பாட்டி ராஜராஜன் கார்த்தி ரேவதி எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா அபிராமி ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கார்த்தியையும் ரேவதியையும் மனக்கோலத்துல பார்த்ததோ உடனே ஓடி போய் ராஜா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, இப்படி ஒரு மருமக கிடைப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னதும் ரேவதி காலில் விழாம நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் இல்லையா அப்படின்னதும் இங்க பாருங்கம்மா உங்க புள்ள ரொம்ப நல்லவர் அதுதுன்னு எவ்வளவு உயர்வா நினைச்சே தெரியுமா, ஆனா அவரு என்கிட்ட இருக்கிற சொத்துக்காகவோ வேற ஏதோ காரணத்துக்காகவும் தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவரை போல ஒரு நம்பிக்கை துரோகிய நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லைம்மா. எங்க குடும்பத்தை ஏமாத்தி என்ன கல்யாணம் பண்ணியிருக்கான். இவனை எப்படின்னா என்னோட கணவரா ஏத்துக்க முடியும்? அவன் எனக்கு கணவனா தான் நான் உங்க காலில் விழுறதுக்கு. இந்த ஜென்மத்துல நான் உங்க புள்ளைய ஏத்துக்கிட்டு வாழவே மாட்டேன். என் அம்மா தப்பான முடிவெடுத்தாங்க. அவங்கள அந்த முடிவுல இருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் வேற வழி இல்லாம நான் உங்க புள்ளைய கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாயிடுச்சு. எங்க குடும்பம் வேணும்னா உங்க புள்ளைய நம்பி ஏமாந்துக்கலாம், நான் ஒன்றும் அவ்வளோ அடி முட்டாள் கிடையாது அப்படின்னு ரேவதி சொன்னதும் பாட்டி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ரேவதி என்னம்மா பேசிட்டு இருக்க, அந்த புள்ள முகத்தை பாரு, அந்த புள்ள சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ண மாதிரியா இருக்கு அப்படின்னதும், இங்க பாருங்க பாட்டி, இவனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், எங்க கூடவே இருந்தவன், அதனால என்னால சத்தியமா அவனை ஏத்துக்கவே முடியாது பாட்டி அப்படின்னதும் உடனே நம்ம அபிராமி வந்து, ஏமா ரேவதி அப்படியெல்லாம் பேசுற, இங்க பாரு, நான் என் பிள்ளைக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தான் பொண்டாட்டியா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த கடவுளே உன்னை மருமகளா கொடுப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. அதே போல மற்றவங்களுக்கு சூழ்ச்சி பண்ற மாதிரியோ இல்ல மற்றவங்களை ஏமாத்துற மாதிரியோ நான் என் பிள்ளைய வளர்க்கல. இங்க பாருமா, கண்டிப்பா போக போக என் பிள்ளை உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா மாறுவான். நீ உன் வாயால வந்து அத்தை நீங்க தான் என் அத்தைன்னு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவ அப்படின்னதும், ஓஹோ அப்படின்னா அம்மாவும் பிள்ளையுமா சேர்ந்துதான் கூட்டு சேர்ந்து இந்த கல்யாணத்தை பண்ணீங்களா? ச்சே, என்ன பொழப்புங்க இதெல்லாம், பேசாம இப்படி ஒரு பொழப்ப நடத்துறதை விட நாட்டுக்கிட்டே இல்லாம போகலாம் அப்படின்னதும், ஏ ரேவதி என்னடி பேசிட்டு இருக்க அப்படின்னு பாட்டி சத்தம் போட்டதும், என்ன பாட்டி, ஆஹா எங்க அம்மாவை வளைச்சு போட்ட மாதிரி இவனும் அவங்க அம்மாவும் உங்களை வளைச்சு போட்டுட்டாங்களா, ஏன் பாட்டி அப்படி இவன்கிட்ட என்ன இருக்குன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்க, இவன் ஒரு நம்பிக்கை துரோகி பாட்டி, பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்கான், ச்சே இவனெல்லாம் ஒரு சொல்லவே கேவலமா இருக்கு அப்படின்னு கார்த்திய கடா பிடாட்டு திட்டிட்டு இருக்காங்க ரேவதி. உடனே நம்ம பாட்டி வந்து, போதும் ரேவதி போதும் நிறுத்து, என்ன ஓவரா பேசிட்டு இருக்க பாட்டி, இந்த கல்யாணத்தால என்ன பிரயோஜனம் பாட்டி, சரி உங்க பேரனையாச்சும் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், இன்னைக்கு நம்ம ரெண்டு குடும்பமாச்சும் ஒண்ணு சேர்ந்துருக்கோம், இப்போ இவனை கல்யாணம் பண்ணதால எனக்கு கஷ்டமும் ஏன்னா ஆசைப்பட்டவன் கிடைக்காத வேதனையும் தான் இருக்கு அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, சரி மகேஷ் இல்லாத இடத்துல என்னோட பேரு இருந்திருக்க, நீ கண்டிப்பா விருப்பத்தோட கல்யாணம் பண்ணிருப்பியா சொல்லு அப்படின்னதும், ஆமா பாட்டி நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நம்ம குடும்பம் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக நான் என் வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு போதும், அப்ப என்ன நீ கட்டிக்கிறதே என்னோட பேரு தானே அப்படின்னு போதும், பாட்டி என்ன சொல்றீங்க புரியல அப்படிங்கிறாங்க. இங்க பாரு என் பேரை யாருன்னு தெரியுமா, மிகப்பெரிய கோடீஸ்வரர். சரி உன் அம்மா கிட்ட எவ்வளவு சொத்து இருக்கும், இப்போ என் சொல்லு அப்படின்னும் போதும் இருக்கு பாட்டி ஒரு ஐநூறு கோடி அப்படின்னதோ அதை விட பல மடங்கு என் பேரன்கிட்ட இருக்கு. இப்போ என் பேரன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நீ சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவன் நினைச்சா உனக்கு எப்படி இருக்கும் சொல்லு ரேவதி அப்படின்னும் போது பாட்டி அது வேற இது வேற பாட்டி, கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கான் அப்படின்னு கார்த்தி மேல பழி போட்டதும் இல்லம்மா உனக்கு அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணலை, ஏன் தெரியுமா அவன் என்னோட பேரன் அப்படின்னும் போது என்ன சொல்றீங்க பாட்டி எனக்கு புரியல. ஆமா ஆமா ராஜா வந்து வேற யாரும் கிடையாது, என்னோட பேராண்டி தான் அப்படின்னதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போடுறது. என்ன அப்படி பாக்குற, உன்கிட்ட இருக்கிற ஐநூறு கோடி சொத்தெல்லாம் அவனுக்கு ஒரு நாள் செலவு, அவன் சென்னையிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னதும் ரேவதி என்ன பண்றேன்னு புரியாம திக்குமுக்க ஆடிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த விதத்துல.